அந்த தீய சக்தி என்னைக்கும் வந்து அதுல சார்ந்து இருக்கவங்களோட எந்த விதத்திலையும் நாம் எந்த விதத்திலையும் சரி அவர்களோட பழக்கமோ வழக்கமோ எந்த விதத்திலையும் அவர்களோட ஒட்டி உறவாடுறத முதல்ல நூறு சதவீதம் நிறுத்தணும். முதல்ல இதுதான் ரொம்ப இன்னைக்கு முக்கியமா இது நம்ம செய்ய வேண்டியது. நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நமக்கு ஒரு முக்கியமான தேர்தல். இன்றையிலிருந்து இதை நம்ம செய்யணும். முதல் இதுதான், திமுகன்றது ஒரு எதிரி, அவ்வளவுதான். அந்த எதிரின்ற ஒரு எண்ணத்தை ஒரு நம்ம நம்ம எதிரியை நம்ம எப்படி பார்ப்போம்? ஒரு சிம்பிளா சொல்றேன், எப்படி பார்ப்போம்? நம்ம அவன் பக்கம் அவன் நின்னானா அவன் இப்படி திருப்பிட்டு போகணும், அவன் முகத்தை கூட நம்ம பார்க்கக்கூடாது. இப்படிதான் நம்ம வந்து இருக்கணும். இதுதான் வந்து நமக்கு வந்து இன்றைக்கு வந்து தலைவர் வந்து அந்த வார்த்தையினுடைய ஆழத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எவ்வளவு உணர்ந்து அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன? திமுகன்றது ஒரு தீய சக்தி. அப்போ என்ன செஞ்சு என்ன அந்த பிரச்சனையை அவர் அனுபவிச்சிருந்தா அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார். ஆக நாம் வருகின்ற காலகட்டத்திலே இந்த நிமிஷத்திலிருந்து யாருமே சரி, திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது நமக்கு ஒரு எதிரி, எதிரி கட்சி, எதிரி கட்சி, இதுதான் நம்ம மனசுல என்றைக்கும் நிலைச்சிருக்கணும். இதை என்றைக்கும் நம்ம வந்து நம்ம வந்து இதை தொடர்ந்தியா ஃபாலோ பண்ணணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே போல இன்றைக்கு தேர்தலுடைய ட்ரெண்ட் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு சென்ற எலெக்ஷன் நீங்கள்லாம் யார் அதை பார்த்தீங்கன்னு தெரியல, ஒரு தகவல் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எண்பத்தி ஒம்பது எண்பது வயசு கடந்தவங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை இருக்குது, எல்லாருக்கும் ஓட்டு உரிமை இருக்குது. எண்பது வயசு உள்ளவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு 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 இது கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு சொன்னால், அந்த எண்பது வயசு கடந்தவங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்து ஓட்டை வந்து அதிகாரிகள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வாக்காளர் பட்டியலில் எண்பது வயசு தாண்டவங்களை அவங்க தான் பிரித்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு எலெக்ஷனுக்கு ஒரு வாரம் முன்னாடி அவங்க வீட்டுக்கு போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எண்பது வயசு ஆயிடுச்சுங்க, நீங்கள் வந்து தேர்தலுக்கு வந்து ஓட்டு போட போகிறீங்களா, நேராக வந்து வாக்குச்சாவடிக்கு வரீங்களா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்து ஓட்டை வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு. சென்ற தேர்தலில் இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாரும் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலை. அதனால் இந்த வாட்டி வாக்காளர் பட்டியலில் ரெண்டு விதத்தை நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கணும். ஒன்று, இந்த எண்பது வயசு மேல் உள்ளவங்களை நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாகம் எடுக்கிறீங்கன்னா அது நம்ம உட்கார்ந்த இடத்துல செய்கிற வேலை அது. ஏன்னா பேர் வயசு, வயசை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு போகுது. எண்பது வயசுக்கு மேலே எண்பது தாண்டவங்கெல்லாம் சுழிச்சுக்குங்க. எத்தனைன்னு ஒரு ஒரு பாகத்துக்கு எடுங்க. இப்போ எப்படியும் நம்ம ஒரு பாகத்துக்கு ஒரு நம்ம இப்போ வந்து கிளை செயலாளர் போட போகிறோம், அவர்கிட்ட அதை கொடுத்துருங்க. அந்த எண்பது வயசு இருக்கவங்கள வீடு போய் பார்க்க சொல்லுங்க.
அதிகாரி செய்கின்ற வேலையை நம்ம செய்யணும். முன்னாடியே போய் அவங்கள வீட்டில் சந்திச்சு, அம்மா நீங்கள் வந்து ஐயா இது மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து போடுறீங்களா, இல்லை அதிகாரிகள் உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து சீ ஓட்டு போட வைக்கட்டுமா அப்படின்ற பேச பேசி தான் நம்ம வந்து அந்த ஓட்டுகளை நம்மளை நோக்கி பெறணும். ஆக அவங்ககிட்ட இருந்து அந்த அனுமதியை பெற்று அதற்கு பிறகு நம்ம நம்மளை தொடர்பு கொள்ளும்போது எந்த அதிகாரி உங்கள் இடத்துக்கு வந்து நியமிச்சிருக்காங்கன்றதை அந்தந்த வட்ட செயலாளருக்கு நாங்கள் தெரிவிச்சிருவோம். அந்த அதிகாரி நீங்கள் ஃபோன் ஒருத்தர் போடும்போது அந்த உங்கள் ஏரியாவுக்கு என்னைக்கு அவங்க வந்து ஓட்டை கலெக்ட் பண்ணிப்பாங்கன்னு அவங்க உங்களுக்கு ஃபோனில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திடுவோம். அந்தந்த பகுதி செயலாளர்கள் சொல்லிடுவோம். அப்போ நீங்கள் கிட்ட இருந்து அந்த இதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதனால நமக்கு முன்னாடியே டைம் இருக்கும். ஸோ இந்த இந்த வா வாக்கெல்லாம் ஒன்று கூட சுந்தாமல் சேராமல் நம்ம கட்சிக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை முன்கூட்டியே அவங்கள போய் பார்த்து சந்திச்சு, ஐயா நீங்கள் வந்து ஓட்டு போட வரீங்களா, இல்லை அதிகாரிகளை வச்சு கூட்டு வந்து போட வைக்கட்டுமா அப்படிங்கிறத நம்ம கோஆர்டினேட் பண்ணி அவங்கள இன்சிஸ்ட் பண்ணி அவங்கள நீங்கள் போட்டு வந்து நம்ம கேட்கின்ற பட்சத்தில் அது நமக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கும். இதை நீங்கள் தயவு செஞ்சு இந்த எலெக்ஷன்லேருந்து நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணணுன்றது ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு இளைஞர்கள் அரசியலில் வந்திருக்காங்க, யார் வந்திருக்காங்கிறது நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆக இளைஞர்கள் பெரிய அளவில் இன்னைக்கு வந்து இந்த கட்சியை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மைண்ட் செட் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னுடைய கருத்து என்ன சொல்ல வரேன், இப்போ என்னுடைய வட்ட செயலாளர்களுக்கு எங்களுடைய பகுதி நிர்வாகிகளுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கிறதெல்லாம், நீங்கள் உங்கள் வாக்காளர் பட்டியல் எடுங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு உள்ளவங்களெல்லாம் சூழ்ச்சி எடுங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்கள அந்த இப்போ நம்ம எப்படியும் வந்து கிளை கழக செயலாளர் போட போகிறாங்க, இந்த லிஸ்ட்டை அவங்கள பிரித்து எடுக்க சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி எண்பது வயசு உள்ளவங்களையும் எடுக்க சொல்லுங்க. அதே மாதிரி பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ளவங்க இந்த தேர்தலில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய பணி, அவங்கள எல்லாரையும் சூழ்ச்சி எத்தனை பேர் ஒரு பாகத்தில் எத்தனை பேர் இருக்கான்றதை கணக்கெடுப்பு எடுத்து வீட்டில் அவங்கள தனியாக சந்தித்து உங்கள் வாக்கை நீங்கள் வீணடிச்சிடாதீங்க. நீங்கள் இப்போ அந்த வாக்கு போடுறதுனால இப்போ அந்த அந்த அரசியல் கட்சிக்கு மூணு பர்சன்டோ இல்லை ரெண்டு பர்சன்டோ போக போகுது, அவ்வளோதான். ஆட்சிக்கு வந்து உட்கார போகிறாங்களா? கிடையாது. ஆட்சி ஜெயிக்க போகிறது அதிமுக தான், வேற எந்த இதுவும் கிடையாது, அது எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு மக்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இன்னைக்கு இருக்கு. நாளைக்கு தேர்தல் வந்தாலும் ஒட்டு மொத்தமா அதிமுக வந்து நம்ம எடப்பாடியார் தலைமையில வந்து ஆட்சி அமைத்து எந்த கொம்பனாலையும் நம்மளால நிறுத்த முடியாது. அதுதான் நடக்க போகுது. ஆனா நம்மெல்லாம் ஒரு அணிப்பிள்ளை மாதிரி ஒவ்வொரு ஓட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி வந்து அதே மாதிரி இந்த நான் சொன்ன மாதிரி இந்த பட்டியலை எடுத்து அவங்க வீட்டுக்கே சென்று அந்த இளைஞர்களை பார்த்து அவங்களுடைய இந்த ஒரு ஆண்டு வந்து நம்ம ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒண்ணுமே இல்லை, ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு இன்சார்ஜ் போடுங்க. அவங்க வந்து அவங்க கம்ப்ளீட்டா அந்த அவங்க அந்த பாகத்தை தவிர வேற எந்த பாகத்துக்கும் போகணும்னு அவசியமே இல்லை. அந்த குறிப்பிட்ட பாகத்தை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும். உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பூத்துல இருபதுல இருந்து இருபத்தைந்து சதவீதம் ஓட்டு இல்லை. நீங்க வந்து வாக்காளர் பட்டியல முதல்